To aid the physician in his work and devote myself to the welfare of those committed to my care. Happy Nurses Day.
புதுச்சேரியில் உலக செவிலியர் தினம் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனை மற்றும் பட்ட மேற்படிப்பு நிறுவனத்தில் இன்று மே 12, 2024 வருடம் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 7:30 மணி அளவில் மருத்துவமனை கருத்தரங்கு கூடத்தில் உலக செவிலியர் தினம் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கைவிளக்கு ஏந்திய காரிகை என்று அழைக்கப்படும் ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் அவர்களின் பிறந்த நாளான மே 12ஆம் தேதி உலக செவிலியர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி இன்று நடைபெற்ற செவிலியர் தின விழாவில் ஜானே கிறிஸ்டியன் ஸ்டெல்லா மேரி உதவி செவிலியர் கண்காணிப்பாளர் அவர்கள் தலைமையில் மற்றும் உதவி செவிலியர் கண்காணிப்பாளர்கள் திருமதி என் வசந்தி, திருமதி மதி பக்கிரிசாமி, திருமதி கே.என் சித்ரா, திருமதி ஏ கலைச்செல்வி அவர்கள் முன்னிலையிலும் செவிலியர்கள் அனைவரும் மெழுகுவர்த்தி ஏந்தி உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இதில் இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனை செவிலியர் அதிகாரிகள், முதுநிலை செவிலியர் அதிகாரிகள் பங்கேற்றனர். இறுதியில் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் இனிப்புகளையும் பரிமாறிக்கொண்டனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை திருமதி ஷெர்லினா முதுநிலை செவிலிய அதிகாரி தலைமையில் செவிலியர்கள் we. Hariharan, Ashok, Girija ஆகியோர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
கடவுள் என்று உங்களை சொன்னால் அதில் தவறேது? தன்னலம் பாராது சேவைகள் செய்யும் புனிதரே, உங்கள் அனைவருக்கும் அன்பான செவிலியர் தின வாழ்த்துக்கள்.
Now I request Dr. S. Susila Mary Madam to deliver the speech.
கடவுளை பார்க்கணுன்னா பூஜாரி இருந்தால் தான் முடியும். டாக்டர் இருக்கணும்னா நல்ல வாழ்வு நம்மளுடைய நர்சஸ் இருந்தால் தான் முடியுன்றது நாம் எல்லாரும் அனுபவபூர்வமாக அறிந்து அனுபவிக்கின்ற உண்மை. இந்த உண்மையை இன்று வெளிப்படையாக சாட்சியமாக அதை அவர்கள் நம்முடைய தலைவி அம்மா அவர்கள் with your support, I also have that intention with me always. I don't know when I am going to put it in practice. I want to be incorporated with you all and help patients in this hospital, and that was one of my aspirations. And if God wills, I will do it. And I take this opportunity to wish you all a good health for yourself and for your family people. And I pray that God gives you the strength and courage to withstand all the difficulties, whatever you go through.
And then promote this profession, noble profession and duty. And thank you for this opportunity.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது எல்லாரையும் உங்களை மேடம் இப்படி அழகா சேர்ந்து இதை நடத்துறது ஞாயிற்றுக்கிழமையில ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு. எப்பவும் நான் உங்களோட இருக்கிறேன், அடிக்கடி பேசுறேன், பேசி உங்களெல்லாம் போர் அடிக்க விரும்பல. இந்த பிளட்ஜ் வந்து இந்த வருஷம் நம்மளுடைய இது வந்து ஹெல்த் கேரையே வந்து நர்ஸ் தான். அதனாலதான் இந்த பிளட்ஜ் வந்து நம்மளுக்கு இது பண்ணியிருக்கிறாங்க, இந்த கொடுத்துருக்குறாங்க. அது ரொம்ப ரொம்ப அப்பதான் உணர்ந்திருக்கிறாங்க நம்மள. அது முன்னாடி தெரியும், இருந்தாலும் அதிகமா உணர வைத்தது இந்த கொரோனா தான். அது உண்மையிலுமே அது ஒரு கொரோனாவுக்கு ஒரு நன்றி தான் சொல்லணும். அதனால நான் பேச ரொம்ப அதிகமா பேசல, ஒரே ஒரு பாட்டு மட்டும் உங்களுக்காக, அம்மாவுக்காக ஒரு பாட்டு. சேவையின் பெருமையை உலகுக்கு உணர்த்தவே நம் அன்னை தோன்றினாரே, செவிலியர் வாழ்க்கையில் கலங்கரை விளக்கமாய் வந்தவர் மின்னினாரே, கலங்கிடும் மக்களின் கவலையை தீர்க்கவே கருணை மகள் தோன்றினாரே.
Day commemorates the birth anniversary of Florence Nightingale, the founder of nursing. This day recognizes the crucial role nurses play in the healthcare, their dedication to the patient care, and their efforts to promote health and well-being in the communities globally. It is an opportunity to express our gratitude and appreciation for the invaluable work nurses do every day. Thank you. Next, Aloysius Gonzaga சபை மூலமாக திரு டாக்டர் எஸ் சுசிலா மேரி அவர்கள் அனைவருக்கும் இந்த பிளட்ஜை வந்து ஸ்பான்சர் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நன்றி தெரிவிச்சுக்கலாம்.
சண்டே அதுவுமா நீங்க எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்த எல்லா நர்சிங் வந்து கலந்து கொண்ட அனைத்து senior nursing officers and nursing.